அப்போ மூக்கில் ரெண்டு ஓட்டை இருக்குது. சுவாசம்னா ஒரு ஓட்டை இருந்தால் போதும் இல்லையா? ரெண்டு ஓட்டை இருக்கு, ரெண்டு ஓட்டை இருக்குது. அப்போ ரெண்டு ஓட்டையில் ரெண்டு டைமில் ரெண்டு வாலியில் போனால் இது ஒரு பக்கமாக வேலை செய்யுது, இது ஒரு பக்கமாக வேலை செய்யுதுன்றான். அப்போ இதில் வேலை செய்யக்கூடிய தன்மை வேறு விதமாகவும் இதில் வேலைக்கூடிய சரி தன்மை வேறு விதமாக இருக்கும். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடு டிரைவிங் நம்மளுது. நீங்கள் இதே யூஎஸ் யூரோப் போனீங்கன்னா லெஃப்ட் சைடு டிரைவிங். ஸோ ரெண்டுக்குமே டிரைவிங் வேரியேஷன் ஆகும். So efficiency difference is there. அவங்களுடைய நிலைப்பாடுகள் வேறு, இவர்களுடைய நிலைப்பாடுகள் வேறு. அதே போல தான் இந்த பக்கம் நீங்கள் வலப்பக்கம் சுவாசம் ஏறுகிற பொழுது நம்மளுடைய உடல்நிலையில் பல்வேறு விதமான மாற்றங்களையும், இடதுபுறம் சுவாசம் ஏறுகிற பொழுது அது தன்னுடைய நிலைமையில் பல்வேறு விதமான மாற்றங்களையும் ஏற்படுத்துகிறது இப்படின்ற விஷயத்தை கண்டுபிடிக்கிறாங்க. அடுத்து இந்த சுவாசம் ரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு டைம் மாறுது இல்லையா? இப்போ இது மாறும்போது ஒரு இடத்துல போய் you turn எடுக்குது, ஏர்பின் பெண்டு திரும்புது. அந்த ஏர்பின் பெண்டோட சென்டர் பாயிண்ட்ல ஒரு விஷயம் நடக்குது. அம்மா, நான் பேசுறது மிகப்பெரிய தத்துவம். சரகலைன்ற ஒரு விஷயத்த நான் இன்னைக்கு காமெடியாக பேசிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த சரகலையை பற்றி சொன்னோம்னா மக்களுக்கு எப்படி தெரியுன்றது எனக்கு தெரியல. அதனால இந்த காமெடியாக ஏர்பின் பெண்டெல்லாம் சொல்கிறேன். இதற்கு என்னன்னா ஈடா பிங்களா சுழிமுனைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ வலதுபுறம் ஏறக்கூடிய சுவாசம்,
ஈடன்றது என்ன, பிங்களன்றது என்ன, சுழுமுனை என்றது என்ன?
அதுதான் சொன்னேன்.
ம் அதே மக்களுக்கு சொல்லிருங்க.
ஆ, வலதுபுறம் ஏறக்கூடிய சூழல்.